அன்புமணி ஒரு பைத்தியம், அவரை பற்றி பேச விரும்பவில்லை என பாமக நிறுவனர் ராமதாஸ் காட்டமாக தெரிவித்துள்ளார். பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே ஓராண்டாக மோதல் நிலவுவதால் பாமகவினர் இரு பிரிவராக சிறைப்படுகின்றனர். அன்புமணியை கட்சி தலைவராக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்ததற்கு எதிராக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ராமதாஸ் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்நிலையில் சென்னை கோட்டூர்புரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ராமதாஸ், அன்புமணி ஒரு பைத்தியம் என்றும் அவரை பற்றி பேச விரும்பவில்லை என்றும் காட்டமாக தெரிவித்துள்ளார்.
ஜி கே மணி மேல அன்புமணி ராமதாஸ் வந்து ரொம்ப
அன்புமணி அன்பு பொ- அன்பு பொழியிறாரா ஜி கே மணி மேலே?
இல்ல சார், விமர்சனம் நிறைய வச்சுட்டு இருக்காரு.
இல்லை இல்லை, அன்பை பொழியிறாரா, பாசத்தை பொழியிறாரா?
விமர்சனங்கள் வை- வச்சுட்டே வராரு. அது எப்படி?
பைத்தியக்காரன் எதை வேணாலும் சொல்லுவான். இதெல்லாம் போய் இதுக்கு ஒரு கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்களம்மா, ஏம்மா இந்த நேரத்தில் இது ஒரு கரும்புள்ளி மாதிரி ஏன் இது இந்த மாதிரி கேள்விகளை கேட்குறீங்க? இது தகுமா, முறையா, நீதியா, நேர்மையா?